பள்ளிகளில் ஏழை மாணவர்களின் பிரச்சினைகளில் அக்கறை காட்டாத தமிழக முதலமைச்சருக்கு ஞாபக சக்தியை அதிகரிக்க வல்லாரை கீரை, வெண்டைக்காய் மற்றும் மாத்திரைகளை அனுப்பி தமிழ் புலிகள் அமைப்பினர் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய அரசின் தமிழர் விரோத போக்கை கண்டித்து செயல்பட தமிழக முதல்வரின் ஞாபக சக்தி அதிகரிக்க வல்லாரக்கீரை, வெண்டைக்காய் மற்றும் மாத்திரைகளை அஞ்சல் மூலம் அனுப்பும் போராட்டத்தில் தமிழ் புலிகள் அமைப்பினர் ஈடுபட்டனர். கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே உள்ள அஞ்சல் நிலையம் அருகே முதலமைச்சருக்கு ஞாபக சக்தி பொருட்களை கொண்டு வந்தவர்களிடமிருந்து காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். இதில் மாட்டிறைச்சி பிரச்சினை, ஹைட்ரோ கார்பன் திட்டம், போலி டாஸ்மாக் கடைகள் என எதிலும் தமிழக அரசு அக்கறை காட்டவில்லை என்று குற்றம் சாட்டினர்.